மீனவர்கள் அவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கை முறை, நெய்தல பண்பாடு, அவர்களுடைய உணவு முறை, முக்கியமாக மீன் உணவு என்று அது அழகாக சேக்கிழார் சாமி சொல்கிறார். அந்த மீனவச்சேரி எப்படி இருக்கு, நுழைப்பாடி என்று அதற்கு பேர். அந்த நுழைப்பாடி அந்த நாகப்பட்டினத்தினுடைய ஓரத்தில் எப்படி இருக்குங்கிறத இந்த பாடலில் சொல்கிறார்கள். அந்நெடும் திருநகர் மருங்கு, அந்த நாகப்பட்டினம் என்கின்ற நெடுநகரம் பெரிய ஊர் அது. சில ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டு பழைய பஸ் ஸ்டாண்டு ரெண்டு இருக்கும். எல்லா ஊர்லேயும் மேக்ஸிமம் இருக்குது. இப்போ வந்தாச்சு அது. இந்த புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பழைய பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்கும். அதை தஞ்சாவூர் ரொம்ப தூரம். தஞ்சாவூரில் வந்து புது பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு பிடிச்சா பழைய பஸ் ஸ்டாண்டு வந்து சேரணும். அதே மாதிரி நாகப்பட்டினத்துக்கு அப்படி தான், பழைய பஸ் ரொம்ப தூரமாக இருக்குது. அது மாதிரி நெடுநகரம்னா அப்படி தான். இல்லை எங்கள் மாயாவரம் மட்டும் அப்படி இல்லை சார். இங்கே இறங்கி அங்கே போயிட்டு அது புது பஸ் ஸ்டாண்ட் போகுது அப்படி வச்சிருக்கிறாங்க. ஆனால் எப்போ அது மாறப்போகுது. பின்னாடி இங்கே இழந்த இதுக்கிட்ட வந்தாச்சு, மணக்குடிக்கிட்ட வந்தாச்சு, பஸ் ஸ்டாண்டு திறக்கல இன்னும். அப்படி அன்னடம் திருநகர் மருங்கு அலைகடல் விளிம்பில் பன்னடும் திரை நுரை தவழ் பாங்கரின் ஞாங்கர் மண்ணு தொன்மையின் வளைவளத்து உணவினில் மலிந்த தன்மை வாழ் குடிமடைந்தது தடநுழைப்பாடினார். சேக்கிழார் சாமி எவ்வளோ அழகா அந்த மக்களுடைய பண்பாடு கலாச்சாரம். நாங்கள்லாம் சைவர்கள், நாங்கள்லாம் மீனெல்லாம் நாங்கள் அது திரோம், அது மீன் சாப்பிட்றியா அப்படின்லாம் நம்ம சொல்ல மாட்டாரு பாருங்க. இந்த ஞான சம்பந்தரே இப்படி பண்ணிட்டு போயிருக்காரு முன்னாடி சொல்லுங்கன்ற. வளை வளர்த்து உணவா, அதுக்கு பேரை பாருங்க இல்லையா, கடல் கடல் உணவுன்னு சொல்றாங்க பாருங்க. அது பெரிய கவர்மெண்ட்டுக்கு நிறைய அந்த வெளிநாட்டு சொல்றாங்க என்னது அயல் அந்நிய செலாவணி அது கொடுக்குற வழங்க. அது இந்தியா நாட்டிலிருந்து நிறைய மீனை நம்ம கடற்கரையில் பிடிச்சி தான் ஏற்றுமதி பண்றாங்க வெளிநாடுகளுக்கெல்லாம். மக்களுக்கு நிறைய, நாட்டுக்கு நிறைய வளம் கொடுக்குது அது. அவங்களும் சாப்பிட்டுக்கிறாங்க, அதுவே வித்துக்கிறாங்க. அப்படி வளை வளர்த்து உணவுன்னார் அது. வளை வளமா, வயல் வளம் மாதிரி வளை வளம்னார் அது சேக்கிழார். அன்னடும் திருநகர் மருங்கு அலைகடல் விளிம்பில் பன்னெடும் திரை நுரைதவள் பாங்கரின் ஞாங்கர். பாங்கரின் ஞாங்கர்னா பாங்கர்னாலும் பக்கம் ஞாங்கர்னாலும் பக்கம்தான். நகரத்திற்கு மையப்பகுதிகளில் அது பிராமணர்கள், அரசர்கள், வைசியர்கள்லாம் இருப்பாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் வெளிப்பக்கத்துக்கு போனீங்கன்னா கொஞ்சம் பணி செய்யக்கூடிய ஜாதிகள்லாம் இருக்கும். கடைசியில் போனீங்கன்னா இந்த மாதிரியான ரொம்ப ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் கொஞ்சம் ஓரமாக தானே இருப்பாங்க. அந்த மாதிரி சொல்கிறார், ரொம்ப தள்ளி இருக்கிறாங்க. ரெண்டாவது இவங்க வாழ வேலை செய்கிற இடமும் கடற்கரை தான். கடற்கரையில் வசிக்கிறவங்களுக்கு நான் உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறேன்னு கவர்மெண்ட் சட்டம் போட்டு கடற்கரையில இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வீடு கட்டி கொடுத்துட்டா என்ன வருது? போங்க, அது கட்டி கொடுத்தா ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவன் வாடகை விட்டுட்டு திரும்பி அங்கேயே போயிடுவான் அவன், இல்லையா? அதனால அதை கடற்கரை ஓரமாக தான் குடியிருக்கணும் அதுக்கு. அது மாதிரி ஞாங்கர் மண்ணு தொன்மையின் ரொம்ப காலமாக அந்த மீன் வளம் மீன் வேட்டை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கே வேடராகி கெளிரது படுத்தும்னர் வடிவாச பெருமான். சாமியை செஞ்சிருக்காருல்ல அது. கெளிருங்கிறது ஒரு வகை மீன்.
அந்த கெளிர், அப்படி கெளிர் மீனை அவர் வேட்டையாடினார் சாமி. கேவேடராகி கெளிர் கெளிரது படுத்தினார் இல்லையா? அதான் வலை வீசின படலத்தை போய் சுறா மீனை கொள்றாரு, அதான் சொல்லுகிறார். அப்புறம் அலைகடல் வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்கான அம்மானை மணிவாச பெருமான் சொல்கிறார்கள். அதே மாதிரி திருவேட்டக்குடி என்கின்ற கஷேத்திரத்துல ஞானசம்பந்த பெருமானார் பார்த்துட்டே போறார். திருவேட்டக்குடி நெய்தல் நிலத்தலம் கடற்கரை ஓரத்துல இருக்குது. மீனவர்கள்லாம் மீன் பிடிக்கிறாங்க. அதை சொல்லுகிறார். பாய் தீமேலர் மீன்வாரி காசினி மேல் குடந்தட்டும் வேட்டக்குடியாரேன்னார். திமில் அப்படின்னா படகுன்னு அர்த்தம். அதான் கட்டுமரம். கட்டுமரம்னா அவங்க ஏறி போறாங்களா அது, இந்த வேற ஏதாவது கட்டுமரத்தை நீங்க நினைச்ச கூடாது இல்லையா? கட்டுமரம் தமிழர்களே தமிழர்களேங்கிறார்ல, அந்த கட்டு ஏறி போறாங்களே அந்த கட்டுமரம் அது. அப்படி கெட்டுமேரோ அப்படின்னா அதை இங்கிலீஷ்காரன் வந்து அவன் சொல்ல தெரியல அவனுக்கு அது. அது மாதிரி அந்த கட்டுமரத்துக்கு திமில்னு பேருங்க. அது மேலே ஏறி அந்த மீனவர்கள் எல்லாம் செல்லுகிறார்கள். சென்று என்ன பண்றாங்க, மீனை வாரி கொணர்ந்து அட்டும், காசினி மேல் கொணர்ந்து அட்டும், மலை மாறி மீனை குமிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு ஞானசம்பந்த பெருமானார். அவர் பார்த்திருக்கார். இந்த பெருமகனார் அது அருள் நோக்கமா பார்க்கிறார். மீனவர்கள்லாம் மீன் பிடிச்சி சாப்பிட்றாங்க அப்படின்னு அவங்கள பார்த்து நினைக்கிறார். அதே மாதிரி நுரைதவள் பாங்கரின் ஞாங்கர் மண்ணு தொன்மையின் வளைவளத்து உணவு இல்லையா? மலிந்த மலிந்த உணவு, மலிந்தன நிறைய அவன் சாப்பிடுவான், அப்புறம் வித்துப்பான். அங்கேருந்து மீன் வளத்தை கொண்டு வந்து மருத நிலத்துல கொடுப்பாங்க. மருத நிலத்துல மீன் வளம் உண்டு. இது நன்னீர் மீன், அது உப்பு நீர் மீன். அது ரெண்டு திணைகள் சங்கமித்துக் கொள்ளும். அங்கிருந்து அவங்க வந்து மீனும் உப்பும் கொடுத்து அரிசி இதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. முல்லை நிலத்துக்கு போனாங்கன்னா நெய் பால் தயிரெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. மீனை கொடுத்து வாங்கிப்பாங்க. அவங்க இதை கொடுத்து அதை பண்ண மாட்டேற அந்த காலத்து வியாபார முறை அது அப்படிலாம் இருக்கு. அது மாதிரி வளைவளத்து உணவினில் மலிந்த தன்மை வாழ்க்குடி மிடைந்தது. அப்படிப்பட்ட மக்கள் வாழ் நிறைய இருக்கக்கூடியதாகிய தட நுழைப்பாடினர். நுழைப்பாடின மீனவர் வசிக்கக்கூடிய பகுதி இப்ப குப்பம்னு சொல்றோம்ல, அதுதான் அந்த காலத்து தமிழ் பேர் நுழைப்பாடிங்கிறதுக்கு பேரு. தட நுழைப்பாடுன்னு ரொம்ப அகன்று இருக்கு. இன்றைக்கு இருக்கக்கூடிய மீனவர்களுடைய பெரிய கூட்டமைப்பு அக்கரைப்பேட்டை மீனவர்கள்னு சொல்கிறார்கள். இந்த அக்கரைப்பேட்டைங்கிறது நாகப்பட்டினத்திலிருந்து வேளாங்கண்ணி போகிற வழியில் இருக்கு. அது அக்கரைப்பேட்டைன்னு பேர். அக்கரைப்பேட்டை மீனவர்கள் எல்லாம் போட கடலுக்கு செல்லவில்லை மீன் பிடிக்க, எட்டாம் எண் கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி அது போட்டெல்லாம் நிறுத்தி வச்சிருப்பாங்க அவங்க. அதெல்லாம் அது மாதிரி அந்த சொன்ன முக்கியமாக கடலே சொன்னேன். அந்த நாகப்பட்டினத்தை பொறுத்தளவுக்கு மூன்று முக்கியமான மீனவர் நகரங்கள். ஒன்று நம்பியார் நகர், இன்னொன்று சாமந்தாப்பட்டினம்னு நினைக்கிறேன், இன்னொன்று இந்த அக்கரைப்பேட்டை. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு கேட்டிங்கன்னா, அடியன் முத முதல்ல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணு காலத்தில் அங்கே நாகப்பட்டினம் பக்கத்தில் பாப்பா கோயில்னு ஒரு ஊர் இருக்குது, வேளாங்கண்ணி போகிற ரோட்டில். அங்கே தான் ஒரு எஸ்என்பிசின்னு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், பாலிடெக்னிக் காலேஜ்லாம் இருக்குது. அங்கே தான் அடியன் வேலை பார்த்தேன், ஆசிரியராக அங்கே இருந்தேன். அங்கே நிறைய மீனவர் மக்கள் பசங்கள்லாம் வந்து அங்கே படிப்பாங்க. அந்த காலேஜ் நிறைய பேர் அதான் படிப்பாங்க. அந்த பசங்கள்லாம் ரொம்ப நம்ம இது அன்பாக இருப்பாங்க. நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லுவது மாதிரி அங்கே இருந்தது. ஏன்னா ஃபீஸ் கட்டலையான்னு கேட்டால் பாடு இல்லை சார் அப்பாவுக்கு பானுங்க அவனுங்க, ஒன்றும் மீன் ஓடலை. இவனுங்களே வேலைக்கு போவானுங்க பசங்களே. லீவு சனி ஞாயிறு லீவ் விட்டா கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வந்து அதை விற்றுட்டு அந்த காசு படிக்கிறதுக்கு கட்டுறது நல்லா இருப்பாங்க. நல்லா வளம் மிகுந்தது தான். அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவங்களுடைய அந்த கலாச்சாரத்தை கேட்கும் போதும் அவங்களோட பகழும் போதும் ரொம்ப ஆசையாகவும் இருக்கும். ரொம்ப அன்பாக இருப்பாங்க. நல்ல ஒரு வாழ்க்கை நாட்கள் அதெல்லாம். அந்த பசங்க சொல்லுவாங்க. அதில் மூணு முக்கியமான நகரம். அதில் சாமந்தம் சமந்தம்பட்டினம்னு நினைக்கிறேன், சரியாக நினைவு வர மாட்டுது. இன்னொன்று நம்பியார் நகர். இந்த நம்பியார் நகருங்கிறது தான் இப்போ நம்முடைய அதிபத்த நாயனார் அவதரித்த கஷேத்திரம் என்று சொல்கிறார்கள். அங்கே தான் நம்பியார் நகரில் தான் அங்கே ஒரு கோயிலே உள்ள இருக்கு. அதையும் சென்ற வகுப்புல சொன்னாத. அப்படி தட நுழைப்பாடி என்று சொல்கிறார்கள் சேக்கிழார் சாமி. சரி, அந்த நுழைப்பாடி எப்படி இருக்கு? இப்போ கட கடற்கரையை கூட்டு போயிட்டார். பீச் பீச் எப்படி இருக்கு? முக்கியமாக நுழைப்பாடியில் மக்கள் எப்படி இருக்கிறாங்க, அந்த பெண்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க? ரொம்ப அழகாக. ரொம்ப காலையில் இந்த பாட்டை படிச்சுட்டு நான் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். எழுந்திரிச்சு தூங்கி எழுந்துச்சு உட்காந்து ஃபஸ்ட் இந்த புராணத்தை படிச்சுட்டு அப்புறம் தான் எழுந்திரிச்சு வெளில போனேன். இது என்னென்னலாம் நீங்கள் சொல்ல வேண்டியது பார்த்துட்டு இதில் ஒரு வரியை பார்த்துட்டு நானே கைத்துட்டேன், என்ன மீறி கைத்துட்டேன். அப்படி ஒரு கற்பனை பண்ணியிருக்காரு சேக்கிழார் சாமி. எப்படி பாட்டார், எப்படி அப்படி என்ன மீறி ஒரு ஆச்சரியத்தை வெளிப்படுத்திட்டார். புயல் அளப்பன எனவலை புறம்பனை குரம்பு அயல் அளப்பன மீன்வலை பசும்பொனின் அடுக்கல் வேல் அளக்கரில் விடுந்துமில் வாழ்நர்கள் புணர்ந்த கயலளப்பன பரத்தியர் கருநடுங்கண்கள். ரொம்ப அழகா சொன்னார். புயல் அளப்பன என வலை புறம்புனர். இப்போ மீனவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வலைகளை கடல் ஓரத்தில் அப்படி குமிச்சு குமிச்சு வச்சிருப்பாங்க. போட்டுக்கு போகாதனால அந்த வலையை சரி பண்ணுவாங்க. வலைகள் எங்கேயாவது அறுந்திருக்கும். அதில் பலவித வலை இருக்குது. சுருக்கு மடி இன்னொரு வலை, அதுதான் பயன்படுத்தக்கூடாதுங்கிறாங்க. அப்போ எல்லாத்தையும் வாரி குமிச்சிரும். இப்போ கூட நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தேன். அதான் எல்லா மீனவர்களும் இப்போ இன்ஸ்டாகிராம் ஃபேஸ் வச்சு போடுறாங்க. கடலில் எப்படி மீன்லாம் பிடிக்கிறாங்க எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. ஒரு பெரிய குளம் மாதிரி கடலில் ஒரு தனி குளம் மாதிரி தெரியுது அந்த வலை போட்டிருக்கிறது. அது உள்ள மீன்கள்லாம் மாட்டிட்டு அப்படியே சொல்லி குதிக்குதெல்லாம். அதில் இவனும் குதிச்சு விளையாடுறான் அந்த மீன்களோட. அதெல்லாம் திட்டுறான் கீழே மற்ற மீன்கள்லாம், இந்த மாதிரி சுருக்கு மடி வலை வச்சு தாண்டா எல்லா மீனையும் அளந்துடுறீங்க, போறீங்க வரீங்க அப்படின்னு போட்டுட்டு இருந்தாங்க. அது மாதிரி மீ வலைகள்லாம் பார்த்தீங்கன்னா மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்கிறாங்க ரெஸ்ட் டைமில்.
அது மேகம் மாதிரி வசந்திருக்கு. மேகமா அல்லது கீழே சொன்ன மேகம் நிறையா இருக்கு நாகப்பட்டினத்துலங்கிறதையும், அது மேகமா அல்லது வலையாங்கிறது தெரியாத அளவுக்கு அந்த வலையை வச்சிருக்கிறாங்க என்று சொல்கிறார். புயல் அளப்பன என வலைப்புறம்பு அணைக்குரம்பு. ரெண்டாவது வலைப்புறம்பு அணைக்குரம்பு, வலைகளை குவிக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடியதாகிய குரம்பு. குரம்புனா சின்ன வீடுன்னு அர்த்தம். சின்ன வீடுனா சிறிதாக கட்டப்பட்ட வீடுன்னு அர்த்தம். ஆஹ் அதுதான் சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. உன்னை சிரிக்காத ஐயா. குரம்பு அணை குரம்பை, குரம்பைன்னா சின்ன சிறிய வீடுன்னு அர்த்தம். நம்ம வீடு, நம்ம உடம்பும் என்னதான் நமக்கு இப்போ சின்ன வீடு, உடம்பு நமக்கு சிறிய ஒரு வீடு தான்.
வாடகை வீடு.
பெரிய வீடு சுவாமி தான் பெரிய வீடு.
வாடகை வீடு ஐயா.
இது வாடகை வீடு தான். சின்ன வீடுனாலே வாடகை தான், அது எப்போ போகணும்னு தெரியாது. உடம்ப சொல்றேன் இல்லையா? அது மாதிரி அது பொடிக்கொடு பூசி பொல்லா குரப்பையில் புந்தி ஒன்றி பிடித்து நின் தாள்கள் என்றும் பிதற்றி நான் இருக்க மாட்டேன். அப்புறம் தான் பாடுறாங்க. இந்த உடம்பு, இந்த உடம்புல திருநீர் பூசி ஒழுங்கா நான் புத்தியோடு இருக்க மாட்டேன் சுவாமின்னு ஆலவாயில பாடுறாங்க அப்பர் சுவாமி. அது மாதிரி இந்த சிறிய வீடுகள் எல்லாம் அங்கே இருக்குது. இதே மாதிரி பறைச்சேரி எப்படி இருக்குங்கிறத அங்கே நாலு திருநாளை போவார் புராணத்தில் ரொம்ப அழகாக காய்ப்பார் சேக்கிழார் சாமி. அங்கேயும் சின்ன சின்ன வீடுகள் இருக்குது. அது சுரக்கொடி மேலே இருக்குது பாருங்க. அதெல்லாம் உள்ள போய் பார்த்துருக்காரு போல் இருக்கு எல்லாத்தையும். அப்படி புறம்பனை குரம்பை அயல் அளப்பன வீண்விளை பசும்பொனின் அடுக்கல். ஆனா வீடுதான் என்னமோ சின்ன வீடு, ஆனா இவங்க மீனை வித்து வித்து வாங்கி வச்சிருக்காங்க பாருங்க காசு. அது அயல் அளப்பன, அடுத்தவர் அளந்து பார்க்குமா, அடுத்த நாட்டை அளந்து பார்க்குமா அவங்கள்ட்ட இருக்கிற காசு. ஆமா, அது உண்மைதான். எப்பயுமே நல்ல காசு உண்டு அதுல. இந்த வேலையில நிறைய தொழில், நிறைய அது ஒரு மீனவர் பட்டணத்துல ஒரு திருவிழா நடக்குதுனாலே போதும், ஏழு நாள் எட்டு நாள் கொண்டாடுவாங்க. எல்லா டிவி நட்சத்திரங்களும் அங்கே போயிடுறாங்க. அந்த பேனர்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவி புகழ், சன் டிவி புகழ் அப்படிதான் எதிர்ப்பாங்க எல்லாத்துலையும். உங்களுக்குலாம் அதில் பழக்கம் இல்லை நினைக்கிறேன் நீங்கள் இங்கே இருக்கிறதுனால.
சில மீன்கள்லாம் கிலோ நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்லாம் போகுது சார்.
ஆமாம்மா, அது சேர்ந்து போட்டு வச்சுருப்பாங்க சில பேர். பெரிய போட்டு வச்சுருக்காங்க இல்லையா, அந்த போட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாப்பாடு, தண்ணீர், வலை இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் பத்து நாள் உள்ளே போயிடுவாங்க. கீழே அதில் ரெஃப்ரிஜரேஷன்லாம் இருக்கும் அந்த போட்டில். அந்த மீனை அங்கேயே பத்து நாளாக பிடிச்சி பிடிச்சி அங்கேயே அவன் தங்கியிருந்து அந்த மீனை பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு கரைக்கு வர்றதுக்கு ஒரு வாரம் கிட்டத்தட்ட எடுத்துப்பான். இது ஒரு மாதிரியான, அது பெரிய லெவல். அது அது ஓனர் ஒரே ஆளாக இருந்தான்னா அவனுக்கு நிறைய காசு. இப்போ நான் சில மீனவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பத்து பேர் சேர்ந்து ஒரு போட்டை கட்டி சொந்தமாக வச்சுருப்பாங்க. அதில் பத்து பேரும் வேலைக்கு போய் அதில் சம்பாதிப்பாங்க. அப்படி ஒரு முறை இருக்குது. ரெண்டாவது வேலைக்கு கூலி வேலைக்கு போட்டு வச்சுக்கிட்டு கூலி வேலைக்கு போகிறது. இல்லை எதுவும் இல்லையா ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ஃபைபர் போட்டில் போய் கொஞ்சம் மீனை பிடிச்சி அன்னைக்கு மட்டும் கொடுத்துட்றது, விற்கிறது. பெண்களெல்லாம் எல்லா ஊருக்கும் வருவாங்க. சோழநாடு எங்கள் ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு ஒரு மீனவ பொண்ணு தொடர்பு போகிறாங்க கண்டிப்பாக.
இப்போ எங்கள் ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேமாத்தூர் எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு லேடிஸ் எப்பொழுதுமே அந்த ஊர்லேயே தான் அவங்க, எங்கள் ஊருக்காரவங்க மாதிரி தான் அவங்களுக்கு தோணும். ஏன்னா காலையிலேயே அவங்கள பார்த்துடலாம், அந்த கடத்தெருவில் உட்காந்துருப்பாங்க. அன்று பொழுதுனைக்கு அங்கே இருப்பாங்க, திரும்பி சாயந்தரம் தான் வீட்டுக்கே போவாங்க அவங்க. திரும்பி மறுநாள் காலையில் அங்கே பார்க்க முடியாது. இந்த மக்களோடைய மக்களாகவே அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மக்கள் எல்லார் வீட்டுக்கும் யார் யார் வீட்டில் என்ன நடக்குதுன்னு அந்த லேடிஸ்க்கு தெரியும். யார் யார் வீடு அந்த வீட்டில் நல்லது கிட்ட நடந்தால் அவங்க போவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு எதாவது நல்லது கிட்ட இந்த ஜனங்க போயிட்டு வருவாங்க. அப்படி ஒரு திணைக்களப்போட இன்றைக்கும் மக்கள் வாழ்வதை பார்க்க முடிகிறது. பெண்கள் மீனை கொண்டு வந்து விற்கிறது, ஆண்கள் போய் பிடிச்சி வந்து கொடுக்கறது, அப்படிலாம் இருக்கு. அப்படி வயல் அயலளப்பன மீன்விலை பசும்பொனின் அடுக்கல். அடுக்கல்னா மழை, மழை மாதிரி குமிஞ்சிருக்கான் மீன் வித்த காசு இவங்கள்ட்ட. அப்படின்னா எவ்வளோ பணக்காரங்கன்னு பார்த்து வேண்டியதான் அப்போ. ம் அயலளப்பன மீன் விலை பசும்பொனின் அடுக்கல். வியல் அளக்கரில் விடும் திமிழ் வாழ்நர்கள் கொணர்ந்த, திமிழ்னா கட்டுமரம்னு இப்பதான் சொன்னேன். வியல் அளக்கர், அளக்கர்னா கடல்னு சொன்னேன். வியல் அளக்கரில் விடும் திமிழ், கடல்ல விடக்கூடியதாக கட்டுமரம். வாழ்நர்கள், திமிழ் வாழ்நர்கள்னா பாய் திமிழர்னாரு இதை ஞானசம்பந்தர். அதனால பாய் திமிழர்னா அது பாஞ்சு பாஞ்சு தானே போகுது இப்படி போட்டு. அதனால பாய் திமிழர், திமிழை ஓட்டுறவன் திமிழர்னு வச்சார் பேர். ஏன் திமிழ் வாழ்நர்கள்ங்கிறார் சேக்கிழார் சாமி அவங்க மீனவர்களை. அப்படி வாழ்நர்கள் கொணர்ந்த கயலளப்பன, அவங்க மீனை பிடிச்சி வந்து கீழே போட்டான் அந்த கடையில். அந்த வீட்டு பெண்கள், இப்பதான் சொன்ன பெண்கள் நிற்கிறாங்கன்னு, அந்த பெண்கள் எல்லாம் அந்த மீனை அப்படி பார்த்து என்ன விலை போறோம்னு முடிவு பண்றாங்களாம். கயல அளப்பன பரத்தியர் கருநடும் கண்கள். ரெண்டாவது ரெண்டு அர்த்தம் அதில் வைக்கிறார் சேக்கிழார். சில இடம் இதான் நான் கைத்தட்டு சொன்னது தான். இந்த பெண்கள்லாம் பார்த்தோன்னே இந்த மீன் எவ்வளோ விலை போகிறோம், எங்கே விற்கலாம், என்ன பண்ணலாம், இதை கருவாடு பண்ணலாமா, இல்லை கொண்டு வித்துடலாமா, என்ன பண்ணலாம் அப்படி இப்படின்லாம் சொல்றாரு பாருங்க. அதான் நினைக்கிறாங்களே, அப்படி கையில் அளந்து பார்க்கறது ஒன்று. ரெண்டாவது அந்த மீன் அழகா இந்த கண்ணழகான்னு தெரியாத அளவுக்கு இருக்கான் அவங்க கண்ணெல்லாம். ரெண்டு அர்த்தம் இல்லையா? பெண்களுடைய கண்களுக்கு எது மீன் தான். அது அழகா ரெண்டுத்துலயும் ஆச்சார் உள்ள. கயல் அளப்பன பரத்தியர் கரு நடும் கண்கள். விளக்க புரியுதுங்களா? அவன் மீனை பிடிச்சிருந்து கொட்டினா, கொட்டினோடனே பெண்கள்லாம் மீன் அப்படி பார்க்குறாங்க. அது ஏலம் விடுவாங்க. நீங்க இங்கே பார்க்கலாம். நீங்க நம்முடைய பெசன்ட் நகர், திருவான்மியூர், பாலவாக்கம் கடற்கரைக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா காலையிலேயே அந்த க வலையில ரெண்டு பக்கமாக இழுத்துறதை பார்க்க முடியும். அப்படின்னு வந்து பாண்டிச்சேரியில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ரொம்ப ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்தில். அது கடற்கரை ஓரமாக தான் இருக்கும். அது மீனவர் குப்பத்தில் அதுவும் இருந்துச்சு. அங்கே காலையிலே எழுந்திரிச்சு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்போம் நாங்கள்லாம். எலக்ட்ரிக்கல் டியூட்டி பார்க்குறதுக்கு நைட் டியூட்டி பார்த்துட்டு காலையில் உட்காந்துருப்போம். அடுத்த ஆள் வந்து அந்த டியூட்டியை மாற்றிக்கிற வரைக்கும் காலையில் பொழுது விடிய வரைக்கும் உட்காந்துருப்போம். ப்ரெஷ்லாம் பண்ணிட்டு வந்து உட்காந்துருப்போம். அப்போ பீச் ஓரத்தில் மீனவர்கள் என்ன பண்ணுவாங்கனாக்க, ரெண்டு பக்கம் ஒருத்தன் என்ன பண்ணுவான், ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவாருன்னா பெரிய வலைய ஒரு பக்கத்துடைய முனையை பிடிச்சிக்கிட்டு உள்ளே போவாங்க. கடல் உள்ள போய் பெரிய வட்டம் அடித்து கொண்டு வந்து இன்னொரு பக்கத்தில் இறக்கிடுவாங்க. அப்போ வலையை உள்ளே போட்டு இன்னொரு பக்கத்தில் பிடிச்சிக்கிறாங்க பாருங்க. அந்த ஒரு கூட்டம் இருக்கும், இந்த ஒரு கூட்டம் இருக்கும். அந்த ரெண்டு கூட்டமும் இழுத்துக்கிட்டே நெருங்கி ஒரு அடியே நெருங்கி வருவாங்க. அப்படியே சொல்றது புரியுதுங்களா? ரெண்டு முனையை ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சி நிறைய கூட்டம் இழுக்க முடியாது கடல்ல இருந்து இப்படி. அது பின்னாடி சொல்றாரு வலித்துங்கிறார். அதை அப்படி இழுத்து கொண்டு வந்து கடைசியில் அப்படியே வரிச்சு கொண்டு வந்து அந்த மீன் இங்கே வந்துடும். வலையில எடுப்பாங்க, கொஞ்ச நேரத்தில் எடுப்பாங்க. பெண்கள்லாம் அன்னைக்கு விலைக்கு விற்க போகிற பெண்கள் எல்லாம் ஏலம் போடுவாங்க. மீனை அங்கேயே பிரிப்பாங்க. டக்கு டக்குன்னு என்னென்ன மீன் இருக்குது, இது என்ன மீன், அது என்ன மீன், இது என்ன பிரித்து நண்டா ஏதாவது பிரித்து கிரிச்சு சரி பண்ணிட்டு உடனே ஒரு கூடை இவ்வளவு அப்படின்னு ஏலம் போடுவாங்க. ஏலம் போட்டு அதை வாங்கிட்டு அந்த போய் விற்றுட்டு அப்படியே பார்க்கலாம். அப்போ அந்த பெண்கள் பார்ப்பாங்க, இது என்ன மீன், இது என்ன அப்படின்னு பார்க்குறாங்க பாருங்க. இது எவ்வளோ விலைக்கு போகும் அப்படின்னு பார்க்கறது. அதான் கயல் அளப்பனை. மீனை வந்தோடனே அந்த பெண்கள் பார்க்கறது கயல் அளப்பன பரத்தியர். ரெண்டாவது அந்த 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 மீன் வசதியான மீனா இல்லையா அப்படிங்கிறத எதை வச்சு அளந்து பார்ப்பாங்களா ஆண்கள். இந்த பெண்கள்லாம் இது விலை போகுமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஆம்பளைங்கெல்லாம் என்ன பார்க்குறாங்க, என்ன இது மீன், உன் கண்ணை விட இது பெரிய மீனா அப்படின்றாங்க அந்த பையன். அடிக்கிறார் சேக்கிழார் சாமி. கயலளப்பட பரத்தியர் கருநடும் கண்கள் என்று சொல்லி அந்த மீனவர்களுடைய வாழ்க்கையை சாமி சேக்கிழார் காட்டுகிறார்கள். இன்னும் நிறைய இருக்கு. காக்காலாம் மீன் பிடிக்க, மீன் திங்க வர்றது, காய வைக்கிற இடத்துல. அப்புறம் சே நம்ம என்ன நாயனார் வரல இல்லை, அதானே மீனவர் குப்பத்துக்குள்ளே போயிருக்கோம். இன்னும் நாயனார் வீட்டுக்கு போகணும், நாயனாரை பார்க்க வேணும். நாயனார் என்ன பண்ணுறாங்க, அதிபத்த நாயனாருங்கிறது நம்ம அடுத்த போல பார்ப்போம் என்று சொல்லி பண்ணுகிறேன். திருச்சிற்றம்பலம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அல் வார்த்தை என்று வாழி அன்பர் வாழி பரபரம்.
வியல் சொல் வியல்னா?
அகன்ற.